வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு கொஞ்சம் பஞ்சராக போயிடுச்சு, அதனால் குரலுகள் அப்படித்தான் இப்படித்தான் இருக்கும். நம்ம பொழப்பே இந்த வாயில் வச்சு அடிப்பாங்களே, புகையை அடிக்கிறது அதில் தான் ஓடுது. இதில் மாடியில் போய் துணியை வேறு காய போட்டு வந்து ரொம்ப வாங்குது. ஓகே, இது வந்து ஒன்று எழுதி வச்சுருக்கோம் பாருங்கள், எழுதி வச்சுருக்கேன். இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, மாதம் உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்ட்டு. எங்களுக்குன்னு சாப்பாட்டு செலவுகளுக்கெல்லாம் அவ்வளோ ரொம்ப செலவாகாது. இருந்தாலும் மாதம் ஒரு பட்ஜெட் போட்டு வச்சுருக்கேன். இதுதான் எங்கள் வீட்டில். நான் இது வந்து கூட குறைய இருக்கலாம், ரொம்ப டிஸ்டன்ஸ் வராது. ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா வேணால் முன்ன பின்ன இருக்குமே தவிர ரொம்ப எல்லாம் முன்ன பின்ன இருக்காது. அதை வந்து என்னென்ன செலவாகும் எங்கள் வீட்டுக்கு அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்களும் வந்து நோட் பண்ணி வச்சு இதே மாதிரி உங்கள் வீட்டில் செலவாகுதா, நான் போட்ட கணக்கு சரியானுங்கிறத சொல்லுங்கள். கூட குறைய இருந்தாலும் சொல்லுங்கள். மொதல் ஹெச்டிஎஃப்சி லோன் கட்டுறாரு எங்கள் வீட்டுக்காரு. அப்பா வாங்குது. இது வந்து இப்போ வாங்கின லோனான்னு கேட்டால் கிடையாது, ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின லோனுங்க. மூணு லட்ச ரூபா லோனை இன்னும் கட்டுறோம். மூணு லட்சம் கூட இல்லைங்க, ரெண்டு லட்சம் தாங்க தகடு எடுக்கிறதுக்காக. இப்போ தானே நாங்கள் எங்கள் வீட்டுக்காரு பழசு கிழசுக வாங்குறாரு, பாத்திரம் வந்து கடையில் வாங்கி விற்கிறாரு. மொதல் வந்து நாங்களே செஞ்சோம். அப்படிங்கும்போது அந்த தகடு எடுப்போங்க. எடுக்கிறதுக்கு காசு வாங்குறதுக்காக அந்த ஹெச்டிஎஃப்சியில் வந்து லோன் வாங்கினோம். அது வாங்கின லோனை அடைச்சிவிட்டோம். அப்புறம் இந்த இடம் கூட வாங்கலாம், ஏதோ வாங்கினோங்க, ஏதோ ஒன்று வாங்கினோம், அது இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் வந்து மாதம் ஏழாயிரம் ரூபா கட்டணுங்க. ரெண்டாவது வீட்டு வாடகை மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இப்போ நாங்கள் இருக்கோம் இல்லையா வாடகைக்கு, இந்த வீட்டோட வாடகை வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா. அப்புறம் களஞ்சியம்னு ஒரு லோனு நான் கட்டுறேன். இந்த கூத்து பெரிய கூத்து. யூடியூப்பில் அங்கே மாதம் மாதம் சம்பளம் வருதுன்ட்டு ஐம்பதாயிரரூபா லோன் வாங்கினேன். அது இன்னும் ஒன்றரை வருஷமாக நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். ஐம்பதாயிரத்தை ஒன்றரை வருஷமாக கட்டுறேன், இன்னும் பதினஞ்சாயிரம் இருக்குங்கிறாங்க. மாதம் மூவாயிரத்தி இரநூறுவா. இது என்ன கணக்குன்னு தெரிலங்க, வட்டி மேலே வட்டியாக போடுறாங்க. தனியார் பேங்க்கில் லோன் வாங்கினா நாக்கு தள்ளி போயிடுதுங்க. இந்த களஞ்சியங்கிற லோனில் மூவாயிரத்தி இரநூறுவா வாங்கிக்கிட்டு இருக்கேன். அடுத்து மகளிர் லோன், நான் குழு நடத்துகிறேன் பார்த்தீங்களா, அதில் மாதம் ரெண்டாயிரரூவா கட்டணும். இரு இதில் வந்து இருபத்தி ஏழாயிரரூவா வாங்கினோம். பதினஞ்சு மாதம் பதினஞ்சு மாதத்துக்கு மாதம் ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரரூவா கட்டிக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு கணக்கு வட்டியோட நீங்கள் பார்த்துக்குங்க. அப்புறம் வந்து எங்கள் ஊர் அக்காட்ட ஆயிரரூவா சீட்டு பணம் கட்டுறேன் மாதம் மாதம். பணத்தை வாங்கிட்டேன், ரெண்டாவது ஆளாக நானே வாங்கிட்டேன். பத்தாயிரரூவா தான் அரைச்சிட்டு போட்டிருக்கேன். மாதம் ரெண்டாயிரரூவா கட்டி இருபதாயிரம் முடிச்சிட்டு நான் அரைச்சிட்டு ஆயிரரூவா போட்டிருக்கேன். அதை வாங்கி தான் ஃபோன் வாங்குறதுக்காக வாங்கினேன். என் ஃபோன் கொஞ்சம் உடஞ்சி போச்சுன்ட்டு ஃபோன் இப்போ கூட கிளாரிட்டியாக இருக்கே அப்படின்னு கேட்டீங்கல்ல, இந்த ஃபோன் வாங்கினேன். அதனால தான் அவங்கக்கிட்ட காசு வாங்கி வாங்கினேன். அடுத்து வந்து கரண்ட் பில்லு நானூறுரூவா. இப்போ நாங்கள் இருக்கோம் இல்லையா, இந்த வீட்டுக்கு மாதம் மாதம் நானூறுரூவா நானூற்றி அறுபத்தி மூணு ரூபா வரும். ஆனால் இந்த மாதம் என்னவோ நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா தான் வந்திருக்கு. அது என்ன காரணம்னு தெரியல. ஒருவேளை ஊரு இருக்கெல்லாம் போனோம்ல, அதனால கம்மியாக வந்திருக்கோ என்னவோ.
எப்பயுமே நானூறுரூவா நானூற்றி அறுபத்தி மூணு ரூபா வரும். நான் நானூறுரூவா மணிக்கே போட்டிருக்கேன். அடுத்து நான் எங்கள் இடம் இருக்குது பார்த்தீங்களா, எங்கள் வீடு, அங்கே இன்னும் கரண்டு மாதம் மாதம் கட்டிக்கிட்டு தான் இருக்கோம் பில்லு. அங்கேயும் முந்நூறுரூவா நானூறுரூவா வரும். நான் முந்நூறுரூவா தான் போட்டிருக்கேன். அடுத்து தண்ணி காசு, இங்கே இப்போ நாங்கள் குடியிருக்கோம் இல்லையா, இந்த வீட்டுக்கு தண்ணி காசு மாதம் ஒரு மாதம் இரநூத்தம்பது ரூபா வரும், ஒரு மாதம் இரநூறுவா வரும், ஒரு மாதம் நூற்றி தொண்ணூறுரூவா வரும், ஒரு மாதம் இரநூத்தி எண்பது ரூபா வந்துச்சு. நான் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா தான் போட்டிருக்கேன். ஏன்னா அதுக்குள்ளேயே தான் சுற்றி சுற்றி வரும். நான் சொல்கிறதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, எனக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு. அடுத்து ஃபோனுக்கு எனக்கு மாதம் ரீசார்ஜு முந்நூற்றி எண்பது ரூபா இருபத்தெட்டு நாளைக்கு. எங்கள் வீட்டுக்காருக்கு முந்நூற்றி எண்பது ரூபா. நீங்கள் கேட்கலாம், நீங்கள் ஒய்ஃபை யூஸ் பண்ணிக்கலாமேன்ட்டு. இப்போ நாங்கள் இருக்கிற பில்டிங்கில் சுத்தமாக டவர் வராது. அதனால தான் எனக்கு வியூஸும் இங்கே வந்து ரொம்ப போக மாட்டேங்கி. எங்கள் வீட்டில் இருக்கும்போதெல்லாம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரிலாம் போய்கிட்டு இருந்துச்சு. இங்கே நான் வந்ததுலேருந்து எனக்கு வியூஸ் போகாததுக்கு காரணம் டவர் கிடையாது. இங்கே சுத்தமாக டவர் கிடையாது. வீட்டுக்குள்ளே யாராவது ஃபோன் பண்ணாலும் பேச முடியாது, ரோட்டில் போய் தான் நின்று பேசணும். அதனால ஒய்ஃபையும் வைக்க முடியாது. எனக்கு தனியாக முந்நூற்றி எண்பது ரூபா, எங்கள் வீட்டுக்காருக்கு தனியாக முந்நூற்றி எண்பது ரூபா மாதம் மாதம் ரீசார்ஜ் பண்ணுறோம். சிலிண்டருக்கு வந்து தொள்ளாயிரரூபா, சிலிண்டர் அடிஷ்னல்லாம் இருக்குது, தொள்ளாயிரரூபா வரும் சிலிண்டருக்கு. அடுத்து பெட்ரோல், எங்கள் வீட்டுக்காரர் வண்டி டூ வீலர் வச்சுருக்காரு பாருங்க, மாதம் ரெண்டாயிரரூபா அவருக்கு பெட்ரோல் போடணும். ஏன்னா ஓயாமல் கும்பகோணம் போய் தான் ஆகணும். பழைய துணி போட போவார், இரும்பு போட போவார், இல்லாட்டி பித்தளை போட போவார், எதுக்காவது கும்பகோணம் போய்கிட்டே தான் இருக்கணும். எங்களுக்கு எதாக இருந்தாலும் கும்பகோணம் டவுனுங்கும் போது போயிட்டு வர்றதுக்கு நான் அது வந்து குறைச்சி குறைச்சி தான் போட்டிருக்கேன். அப்ராக்சிமெண்ட்டாக அப்படி என்ன சொல்லுவா, அப்ராக்சிமெண்ட்டுன்னா தமிழில் நான் எனக்கு தெரியாது, இங்கிலீஷ் அர்த்தம். குத்து மதிப்பாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா இது கூடையும் வரலாம், குறைய வர வாய்ப்பில் கூட வரலாம். பெட்ரோல் வண்டி, ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் நடந்து போகவே மாட்டார். அதனால தான் வயிற்றுல வந்து நிறமாச கர்ப்பிணி மாதிரி இருக்கார் இன்னமும். அடுத்து அபே, எங்கள் வீட்டுக்காரர் வச்சுருக்காரு வியாபாரத்துக்கு போகிற வண்டி, அதுக்கு மாதம் மூவாயிரரூவா பெட்ரோலா டீசலா ஏதோ ஒன்று நினைக்கிறேன், கூட தாங்க வரும். நான் வந்து குறைச்சி தான் போட்டு வச்சுருக்கேன் மூவாயிரரூவா. அடுத்து காய்கறி செலவு மாதம் மூவாயிரரூவா வரும். எப்படின்னா வாரம் வாரம் சாரி மூவாயிரரூவா இல்லை ரெண்டாயிரரூவா போட்டிருக்கேன். காய்கறி செலவு மாதம் ரெண்டாயிரரூவா. தெரியுதா? மங்களம் தெரியுது. ரெண்டாயிரரூவா. ஏன்னா வாரம் ஐநூறுரூவா. இதை விட விட தக்காளி வெங்காயம் காலியாக போயிடும், அது தனியாக போய் போய் வாங்கிட்டு வருவார். அது இல்லாமல் நான் ரெண்டாயிரரூவா மட்டும் போட்டிருக்கேன். இது இல்லாமல் டெய்லி செலவு எங்களுக்கு முந்நூறு ரூபா ஆகுங்க. காலையில் பால் அரை லிட்டர் நாற்பது ரூபா, பிள்ளைகளுக்கு பிஸ்கட் ஆளுக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்குவாங்க, அது ஒரு இருபது ரூபா, காப்பித்தூள் ரெண்டு வாங்கிக்கிடுவாங்க. அதெல்லாம் சேர்த்து மளிகை ஜாமான்லாம் நான் எழுதலை. மளிகை ஜாமான் நாங்கள் மொத்தமாலாம் வாங்கினதில்லை இது வரைக்கும். டெய்லி வாங்குறது தான். புளி இல்லையா அன்றைக்கி புளி, ஜீரகம் இல்லையா ஜீரகம். ஒரு நாளைக்கு எங்களுக்கு முந்நூறுரூவாய்க்கு செலவாகும். நைட்டு தூங்குற வரைக்கும், விடிஞ்சிருந்து தூங்குற வரைக்கும் ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா மணிக்கே மாதம் எவ்வளவு ஒம்பதாயிரரூவா ஆகுங்க எங்களுக்கு. அடுத்து மருந்து செலவு மாதம் மூவாயிரரூவா ஆகும். ஏன்னா பாப்பாவுக்கு போன உடனே ஆஸ்பத்திரியில் ஆயிரரூவா வாங்கிடுறாங்க. பாப்பாவுக்கு ரெண்டு மாதம் ரெண்டரை ஓயாமல் மாதத்துல ரெண்டு வாட்டி போகிற மாதிரி இருக்குது. இது இல்லாமல் பாப்பாவுக்கு டயப்பரு, சோப்பு, பவுடரு, பிள்ளைகளுக்கு இந்த மருந்து செலவு மட்டும் மூவாயிரரூவா ஆகுங்க எங்களுக்கு. நான் எனக்கு முடியல ரெண்டு நாளாக இருந்தாலும் நான் போகலை. எதுக்குன்னா நம்ம பாப்பாவுக்கே இவ்வளோ செலவாகுது, நம்ம போனால் நமக்கு ஐநூறுரூவா அறநூறுவா தனியாக ஆகுமேன்ட்டு மெடிக்கலில் மாத்திரை வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கேன். மெடிக்கலில் போடக்கூடாது, நானே ஒரு எடுத்துக்காட்டு எங்கள் அம்மாவுக்கு. இருந்தாலும் நம்ம நிலைமையை பொறுத்து நம்ம வாங்கி தானே ஆகணும். அதனால் ஸ்கூலுக்கு ஸ்கூலு செலவு வந்து வேன் ஃபீஸு அவங்களுக்கு த சு தருணுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. சு அதாவது ஸ்கூல் ஃபீஸ் கிடையாது மாதம் மாதம். சுந்தருக்கு மட்டும் மாதம் மாதம் ஸ்கூல் ஃபீஸு இரநூறுவா. டீச்சர் அவனுக்கு வந்து ப்ரைவேட்டு தானே, கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறான். இருந்தாலும் எல்கேஜி யூகேஜி வந்து அவங்களுக்கு ப்ரைவேட்டோட சேர்த்து தான் கணக்கு. டீச்சர்களுக்கு மாதம் மாதம் அவங்க தான் நம்மக்கிட்ட வாங்கி தான் சம்பளம் தருவாங்களாம். மா வேனுக்கு வந்து ரெண்டு பேருக்கும் முந்நூறுரூவா முந்நூறுரூவா. இதில் ஒரு இது என்னென்னா, தருணுக்கு மட்டும் வேன் ஃபீஸ் நீங்கள் கட்ட வேணாம் அப்படின்ட்டு எங்களுக்காக எங்களுக்கு மட்டும் பிள்ளைகளை ரெண்டு மூணு பிள்ளைகளை வச்சுட்டு கஷ்டப்படுறீங்க, அதனால தருணுக்கு மட்டும் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் வேன் ஃபீஸ் கட்ட வேண்டாம், சுந்தருக்கு மட்டும் கட்டுங்க, ஏன்னா அவன் ப்ரைவேட்டுங்கிறதுனால சுந்தருக்கு மட்டும் கட்டுங்க, தருணுக்கு நீங்கள் அரசு உதவி பெறுங்கிற இதில் சேர்ந்துடும், அவனுக்கு மட்டும் நாங்கள் வாங்க வே வாங்கலை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஊட ஊட கேட்பாங்க, கேட்டாங்கம்மா கேட்டாங்கம்மான்ட்டு. தருணோட மிஸ்ஸு வந்து நீங்கள் கட்ட வேணாம் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் வந்து அதை தருணுக்கு கொடுக்கறதில்ல. அதனால் அதில் ஒரு முந்நூறுரூவா கழிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரர் வச்சுருக்காரே ஆட்டோ, வியாபாரத்துக்கு போகிறாரோ போகலையோ, வாரத்தில் ரெண்டு நாள் தான் வியாபாரத்துக்கு போவார். அப்படி போகிற அந்த வண்டி செல்ஃப் ஸ்டார்ட்டு எடுக்காது, கயிறை கட்டி இழுப்பார் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. ஆட்டோவில் இழுப்பாங்க பார்த்துருக்கீங்களா? பின்னாடி கயிறை கட்டி ஒரு இழு இழுத்தா தான் ஓடும். தெருவுக்குள்ளே வியாபாரத்துக்கு போகையில் ஒரு பொம்பளையாள் கூப்பிட்றாங்க அப்படின்னா அங்கே வியாபாரம் பார்த்துட்டு ஒரு வேளை அவங்க இது வேண்டாம் அப்படின்னா மறுபடியும் தெருவுக்குள்ளே போகிறதுக்கு அதை ஸ்டார்ட் பண்ணாதான் ஓடும். அதனால் வந்து அந்த செல்ஃப் ஸ்டார்ட் சரி பண்ணுற பிரச்சனையே மாதம் மாதம், அதுவும் வண்டிக்கு மாதம் ஐயாயிரரூவா. அது உங்குறமோ திங்கிறோமோ அந்த வண்டி நல்லா திங்கிதுங்க, அதுக்கு போட்டுக்கிட்டே இருக்கணும். அடுத்து ஒரு மூவாயிரரூவா போட்டிருக்கனே, இது எதுக்கு இது எதுக்கு ஒரு நிமிஷம் இருங்க யோசிச்சுக்கிறேன். இந்த மூவாயிரரூவா எதுக்கு போட்டிருக்கேன், என்னத்தையும் மறந்துட்டேங்க. மூவாயிரரூவா போட்டிருக்கேன், அது எதுக்குன்னு எழுதாமல் விட்டுருக்கேன். நான் சொன்னது வரைக்கும் நாற்பத்தி நாலாயிரரூவா ஆகுதுங்க எங்களுக்கு வீட்டுக்கு மாதம். சொன்னால் நம்ப முடியுதா? ஐடி ஸ்டாப்பு கூட ஐடி ஊழியருக்கு கூட இவ்வளோ செலவாகாதுங்க. இந்த காசெல்லாம் இப்போ ஒரு மூ மூணு நாலு மாதமாக, ஆஹா பாப்பா பிறந்ததுலேருந்து நாங்கள் வீடு கட்டுறதுக்காக சேர்த்து வச்ச காசு. வீடு கட்டுறதுக்காக ஒரு எட்டு லட்ச ரூபா இடத்த விற்று நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து வச்சோம். அதுலேருந்து மாதம் மாதம் என்னை கூப்பிட்டு போய் எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீடு எப்படி கட்டுறது யோசிச்சு பாருங்கள். அதனால தான் மாதம் இம்பிட்டு காசு வருது. ஆனால் எனக்கு ஒரு இதே தாங்க, வீடை கட்டி உள்ளே போயிட்டோம்னா அங்கே போய் பழைய கஞ்சியாவது குடிச்சு மறுபடியும் இழுத்துக்கிட்டு கிடந்தாலும் பரவாயில்ல.
இப்போ ஆடை ஆடையை பார்த்து தான் ஒருத்தர் வந்து தீர்மானிக்கிறாங்க. அதே இது பழைய துணி கட்டிட்டு போய் ரோட்டில் உட்காந்தா பிச்சைக்கார பையன் அப்படின்ட்டு நம்மளை ஈஸியாக சொல்லுவாங்க. அதே இது நல்லா இப்போ காஸ்ட்லியான புடவை கட்டிட்டு போய் ஒருத்தவங்க உட்கார்றாங்களா, அவங்க தான் பணக்காரவங்களா இருப்பாங்களோ அப்படின்னு நினைப்பாங்க. ஒருத்தரை தீர்மானிக்கிறது ஆடை, அவங்க உருவம் மட்டும்தான். அதனால தான் சொல்கிறேன், நம்ம பழைய கஞ்சி குடித்தாலும் ஒரு சொந்த வீடுன்ட்டு உள்ளே போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம அங்கே ரொம்ப செலவு மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சொந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு தான் அதோட இது தெரியும். அதனால் மாதம் எங்களுக்கு இவ்வளோ தாங்க செலவாகுது. ஒரு சகோதரி கேட்டாங்க, அவங்களுக்காக நான் சொல்லிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மூணு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி செலவு ஆகத்தான் செய்யும். அது அது லொட்டு லொசுக்குன்னு பிள்ளை குட்டி வச்சுருக்க உங்களுக்கும் தெரியும். வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் மாதம் எவ்வளோ செலவாகுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். டாட்டா பாய்.